தீய சாத்தானே, வா என்னிடம். நான் வைக்கும் வேலைகளை செய்து கொடு. புறப்படு.
சொல்லுங்கள், செய்து முடிக்கிறேன்.
நான் அடையாளம் கூறும் அந்த குடும்பத்தை முன்னேற விடாமல் தடைகளை செய். மருத்துவ செலவு ஏற்படுத்திக் கொண்டே இரு. அந்த குடும்பத்தின் நிம்மதியை கெடு. நல்ல செயல்களுக்கு தடை தாமதத்தை ஏற்படுத்து. பதற்றமாகவே அவர்கள் எப்போதும் வைத்திரு. அவர்களின் வியாபாரத்திலும்
பாதுகாப்பாக சிவப்பு சேலையில் ஒரு பாட்டியும் சடாமுடியில் ஒரு தாத்தாவும் கூடவே சென்று அவர்கள் மீண்டும் வீட்டிற்கு வரும் வரை பாதுகாப்பாக உள்ளனர். இந்த வீட்டார்கள் சாலையில் செல்லும் போது நாகமும் குறுக்கே செல்வது இல்லை. நாகத்திடம் கேட்டால் இவர்கள் மற்ற மனிதர்களுக்கு கெடுதல் தீங்கு நினைக்காதவர்கள், இவர்களுக்கு வழிவிடுவதுதான் என் தர்மம் என்று அந்த நாகமும் கூறுகிறது.
அப்படியா? சரி விடு.
அம்மா என்று அழைப்பவர்களுக்கு அங்காளம்மனாக அவதாரம் கொண்டு பில்லி சூனியத்தை ஒழிப்பேன். ஆடி மாதம் என் பக்தர்கள் எனக்கு படைக்கும் கூழ் உணவுக்கு நான் அடிமை. உணவு அளித்த இவர்களுக்கு நான் எப்போதும் உரிமை உள்ளவள். போகி பண்டிகையில் கருவாடு தந்தவர்களை அவர்கள் பிரச்சனையை தீர்க்காமல் பாதியில் விட்டுட்டு போக மாட்டேன். உன்னை போன்று காலங்காலமாக நல்ல குடும்பங்களை அழித்தும் நல்லவர்களை வாழ விடாமல் செய்வினை ஏவல் தொழிலை செய்தும் வந்த ஆணவக்காரர்களின் தலையை என் கழுத்தில் மாலையாக அணிந்திருக்கின்றேன். அந்த காளி அவதாரத்தை போய் பாருடா தீய சாத்தானே.
இதன் தொடர்ச்சி அடுத்த காணொளியில் வெளியாகும்.